அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாகவே நம்ம நேயர்கள் நிறைய டவுட் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன டவுட் பார்த்தீங்கன்னா, கொடியாடு மேய்ச்சல் முறையில் வளர்க்கலாமா, இல்லை கொட்டில் முறையில் வளர்க்கலாமா, பரனில் வளர்க்கலாமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. எத்தனையோ வீடியோ பதிவு நிறைய சேனலில் போட்டிருந்தாலும் நானும் நிறைய டைம் சொல்லிட்டேன், கொடியாடு வந்து மேய்ச்சல் முறைக்கு மட்டும்தான் செட் ஆகும்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னமும் நிறைய பேர் சந்தேகம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. என்ன காரணம்னே தெரியலங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், கொடியாடு வந்து மேய்ச்சல் முறைக்கு தான் செட் ஆகும். என்னுடைய பண்ணையில் பார்த்தீங்கன்னா கொடியாட்டு கெடாவும் கொடியாட்டு வழியில் வந்த ஆடு ரெண்டும் பல்லையாடு ஒரு நாலஞ்சு ஆடு பல்லையாடு வச்சுருக்கேன். நான் ஏன் பல்லையாட்டும் கொடியாட்டும் தேர்ந்தேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா இது கெடா ஒரிஜினல் கொடியாடு. இது இந்த ஆடு தாயாடு வந்து பார்த்தீங்கன்னா பல்லைய பல்லையாடு இல்லைங்க, இது கொடியாட்டு வழியில் வந்த பல கொடியாடுங்க. ஆனால் இந்த ஆட்டை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள், நல்ல உயரமாகவும் இருக்குது, நல்லா திடகாத்திரமாகவும் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஈத்தும் ஒரு குட்டி தான் போட்டிருக்கு, போன ஈத்தும் ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. இந்த ஒரு குட்டி போடுறதுக்கு உண்டான காரணங்கள் நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொன்னாலுமே அது சரியான கருத்துன்னு வரையும் அறிவியல் பூர்வமாகவோ இல்லை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை. அப்படிங்கிறப்ப அதை பற்றி நம்ம பெரிய விவாதமே பண்ணிக்கிட்டே போகலாம். சரி ரைட்டு. ஆனால் இந்த குட்டி பா இந்த ஆடு பார்த்தோன்னா ஒரு குட்டி தான் போட்டிருக்குதுங்க. ஆனால் இதை கொடியாட்டு வழியில் வந்தது. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற ரெண்டு மூணு பல்லையாடு இருக்குதுங்க. இந்த இந்த ஆடு வந்து பல்லையாட்டு இனத்தை சேர்ந்த ஆடுங்க. ஆனால் இந்த ஆடு வந்து பார்த்தோன்னா இந்த போன ஈத்து ஒரு குட்டி தான் போட்டுச்சு, இது மூணாயிரத்து போட்டிருக்கு. மூணாயிரத்தில் பார்த்தோன்னா ரெண்டு குட்டி தான் போட்டிருக்கேன். இதோட உயரம் இதோட சைஸும் பாருங்கள், பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த இது வந்து பல்லையாட்டு இனத்தை சேர்ந்தது தான். இந்த பல்லையாட்டு இனத்தை சேர்ந்தாலும் இதுக்கு பால் வளம் கண்டிப்பாக நல்லாவே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பால் வளம் நல்லா காம்புலாம் பெருசாக இருக்குது, மடி நல்லா பெருசாகவே இருக்குது. ஆனால் போதிய இப்போ ரெண்டு ரெண்டு குட்டி தேவையான பால் கண்டிப்பாக இருக்குதுங்க. ஆனால் இந்த ஆடு வந்து பார்த்தோன்னா ரெண்டு குட்டி போட்டுருங்க. அந்த அதாவது கொடியாட்டில் பாதி சைஸ் கூட இந்த ஆடு இல்லைங்க. ஆனால் இது ரெண்டு குட்டி போட்டிருக்குதுங்க. இதுதாங்க பல்லையாட்டில் ஒரு சிறப்பு அம்சமே. பல்லையாடு வந்து விரைவாக சினை பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு பால் வளம் உள்ள ஆடாக நம்ம பார்த்து தேர்ந்தெடுத்துக்கணுங்க. பால் வளம் இல்லாத ஆடும் இருக்குதுங்க பல்லையாட்டில். கொடியாட்லேயும் அதேமாதிரி ஒரு சில ஆடுகளுக்கு பால் வளம் இருக்காதுங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு பால் வளம் இருக்கிற ஆடை தேர்ந்தெடுத்துக்கிறோமோ நமக்கு அந்தளவுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் பால் வளம் உள்ள ஆடாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. பால் வளம் உள்ள ஆடு எப்படி நான் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் ரெண்டு ஏற்று கண்டிப்பாக பாருங்கள். மூணாயிரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டியோ அல்லது நல்லா பால் நல்லா மடி பெருசாகவோ இருக்குதான்னு இப்போ செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது பால் வளம் உள்ள ஆடா இல்லாத ஆடா நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஸோ அப்படி தேர்ந்தெடுத்து பண்ணையில் நம்ம வளர்த்தோம்னா ஒரு பத்து ஆடு வளர்த்தா கூட நமக்கு ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. நம்ம நிறைய நூறு ஆடு, நானும் நிறைய நூறு ஆடு வரைக்கும் வளர்த்து பார்த்துட்டேங்க. ஆனால் பராமரிப்பு மேய்ச்சல் முறையில் மேய்ச்சல் பாதி, திரும்ப க கொட்டில் முறையில் பாதி இப்படி வளர்த்து தான் பார்த்தேன். தீவனம் நம்மளே தீவனம் கொஞ்சம் ரெடி பண்ணி அதில் கொஞ்சம் கட் பண்ணி போட்டு வளர்த்து பார்த்தேன். எல்லாத்துலேயும் ஒரு பெரிய போராட்டமாக சவாலாக தான் சவாலாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்ச நாள் கிட்ட ஒரு ரெண்டு வருஷம் ஓட்டி பார்த்தேன். அதில் பெருசாக சமாளிக்க முடியல அப்படின்ட்டு சரி இப்போ பாதி ஆட்டை குறைச்சிட்டு திரும்ப மில்லு செ செக்கு எண்ணெய் ஆட்டி விற்கலான்ட்டு அதில் கொஞ்சம் போனேங்க. ஆனால் அதுக்காக ஆட்டு பண்ணை தொழிலை விடவே இல்லைங்க இது வரைக்குமே. ஆட்டு பண்ணை தொழில் இப்பயும் நம்மக்கிட்ட தாயாடு ஒரு பதிமூணு ஆடு தாங்க இருக்குது. தாயாடு கம்மியாக தான் நிற்கிது இன்றைக்கி. பதிமூணு தாயாடு குட்டிகள் நல்லா குட்டிகள் நிற்கிது.
ஸோ நம்ம இந்த வீடியோ போய் தெளிவாக சொல்ல வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, கொட்டில் முறையில் வளர்க்கும் போது கொடியாடுகள் மேய்ச்சல் முறையில் போனால் சிறப்பாக இருங்க, கொட்டில் முறைக்கு பெருசாக சிறப்பாக இல்லைங்க. அதே இன்னொரு வழி பார்த்தீங்கன்னாக்கா கொடியாட்டுக்கும் பள்ளையாட்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் திரும்ப திரும்ப நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனாலும் ஃபோன் பண்ணி நிறைய பேர் டவுட் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்னுடைய அனுபவத்தை நான் ஷேர் பண்ணுறேங்க தவிர இது தெளிவான கருத்து உண்மையான கருத்து நான் கண்டிப்பாக சொல்லலாம். என்னுடைய அனுபவ கருத்து தான் எல்லாமே நான் சொல்கிறதெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டியும் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளையாடு போட்ட குட்டி எவ்வளோ ஆரோக்கியமாக போட்டு ரெண்டு நாள் தான் ஆகுதுங்க. முந்தா நேற்று போட்டுச்சு, எப்படி இருக்குது பாருங்க. ரெண்டு குட்டியும் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணையில் நடக்கக்கூடிய அப்டேட் அப்பப்போ முடிஞ்ச வரைக்கும் அப்டேட் பண்ணுறேன். ஒரு சில நேயர்கள் சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மையான கருத்துன்னு எனக்கும் தெரியல. குட்டியில் குட்டியாக இருக்கட்டும் ஆடுகளாக இருக்கட்டும் அடிக்கடி எடுத்து வீடியோ போடாங்கண்ணே, அது குட்டிக்கு ஆடுகளுக்கு ஏதோ பாதிப்பு வந்துருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யாங்கிறது சரியாக தெரியலங்க. அது உண்மையாக பொய்யா இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க, மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நம்ம நிறைய வீடியோ பதிவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு நோய் வரதாக இருக்கட்டும், ஆடுகளுக்கு ஒரு காம்பில் வந்து பால் குடிக்குது, ஒரு காம்பில் பால் குடிக்கல, அதுக்கு உண்டான காரணம் என்னன்னு சொல்லி நம்ம நேயர்கள் கேட்டேன். நிறைய பேர் கமெண்டில் நிறைய கருத்துக்கள் சொன்னீங்க. கருத்து சொன்ன அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதன் மூலமாக ஒரு உதாரணம் சொல்ல போனால், இந்த இந்த பள்ளையாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ரெண்டு குட்டி போட்டுச்சுங்க, ஒரு குட்டி இறந்துருச்சு. ஏன் இறந்துச்சுன்னு தெரில. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்பில் தான் பால் குடி, ஒரு காம்பில் பால் குடிக்கலன்னு சொன்னேன். இல்லைன்னா ஒரு காம்பில் கை வச்சு கறந்து விட்டுருங்கன்னு சொன்னீங்க. ஆனால் கறந்து விட்டதுக்கப்புறம் அந்த காம்பில் பால் இருக்க மாட்டேங்குது. ஆட்டுக்கே பால் இல்லைங்க, குட்டிக்கே பால் இருக்க மாட்டேங்குதுங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கறந்து விட்றதுக்கும் பயமாக இருக்குதுங்க. ஆனால் நிறைய பேர் கறந்து விட தான் சொன்னீங்க. அது கறந்து விட்டால் ப்ளஸ் ஆர் மைனஸ் வருமானு சொல்லி திரும்பவும் சொன்னீங்கன்னா மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொரு கருத்து நான் என்ன சொல்கிறேன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பள்ளையாடு ஆறு மாதம் ஒரு டைம் குட்டுரும், அதிகபட்சமாக ஏழு மாதம் குட்டி போட சொன்னேன். நம்ம நேயர்கள் நிறைய பேர் ஏற்றுக்கலைங்க அந்த கருத்தை. இந்த ஆடு வந்து பள்ளையாட்டை சேர்ந்த ஆடு தாங்க. இது குட்டி போட்டு ஒரு மாதமே ஆகலைங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடியாட்டு வேலை அந்த கிடா வந்து பார்த்தீங்கன்னா இதை துரத்திக்கிட்டே அலையுதுங்க காலிலேருந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இது எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஹைட்டுக்கு பருவத்துக்கு வந்துடும் நான் நினைக்கிறேன். எதை வச்சு சொல்கிறேன்னாக்கா, அந்த இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிடாயை விட்டு நகரவே மாட்டேன் நகரவே மாட்டேங்குதுங்க. அதனால் கண்டிப்பாக பருவத்துக்கு வந்திருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. இந்த ஆடு ஆனால் குட்டி போட்டு ஒரு மாதம் தான் ஆகுது. ஒரு மாதம் முழுசாக நிறைவேறலைன்னு நினைக்கிறேன். சரியாக தெரியல டேட்டு உள்பட. கண்டிப்பாக நான் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகலை, ஒன்றரை மாதம் ஆகிறது வாய்ப்பு இல்லைங்க. ஒரு மாதம் கண்டிப்பாக முடிஞ்சிருக்கும், அவ்வளோதான். ஆனால் கண்டிப்பாக பருவத்துக்கு வந்துருச்சுங்க. பார்த்தீங்கன்னா கிடா விட்டு நகரவே மாட்டேங்குதுங்க. ஸோ நம்ம கொடியாட்டு வளர்க்குறது பள்ளையாட்டு வளர்க்குறது சிறப்பானதாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கொடியாட்டுக்கும் பள்ளையாட்டுக்கும் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பள்ளையாட்டுக்கு மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்ட் நோய்கள் வர்றது கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகங்க. அது வெயிலோ மழையோ அல்லது ஏதோ ரெண்டு வயிற்று கடிச்சி சாப்பிட்டு கூட வாழ்ந்துற மாதிரி அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குதுங்க கொடியாட்டை விட. கொடியாட்டுக்கும் இருக்குது, அது நம்ம நாட்டு ஆட்டு இனம் சேர்ந்தது தான். அதில் இருக்குது. இருந்தாலும் இதுக்கு இதை கொஞ்சம் கம்பேர் பண்ணும்போது இதை விட இது பெஸ்ட்டுங்கிற மாதிரி தான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். சொல்கிறது மட்டும் இல்லைங்க, அது உண்மையான கருத்து தாங்க. அதுவும் ஸோ அதனால் நான் சொன்னேங்கிறதுனால நீங்கள் உடனே பல்லை ஆட்டையும் கொடியாட்டையும் நம்ம நம்ம பல்லு ரெண்டு ஆட்டையும் வச்சுக்கணும்னு சொல்லி வளர்க்காதீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அடாப்ட் ஆகுது, உங்களுக்கு எந்த அளவுக்கு செட் ஆகுது, இதெல்லாம் யோசிங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு செட் ஆச்சு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணி வளங்க. ஏன்னா நான் வளர்க்குறது வந்து பார்த்தோன்னா ஒரு கிட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக நம்ம ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறதுங்க எல்லாமே. ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் நான் அந்த முடிவுக்கு வரலைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி இந்த முடிவுக்கு வந்து நம்ம இப்போதைக்கு வளர்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தா ஆடு நிறைய இழப்பீடுகளை சந்தித்தோம். இப்போ இழப்பீடுகள் குறைவாக இருந்தாலுமே நம்ம ஒரு குட்டி போட்டாலுமே அல்லது ஆட்டுக்கு ஏதோ ஒன்று ஆனாலுமே அப்பப்போ நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதால ஒரு சில குட்டிகளை இறந்துருச்சுங்க. குட்டிகள் ஆடுகளுக்கு ஏதோ பிரச்சனை வரும். இதுக்கெல்லாம் காரணம் ஒன்று பார்த்தீங்கன்னா, ஆனால் அடிக்கடி வீடியோ போடாதீங்கன்னு சொல்லி நேயர்கள் ஒரு சிலர் சொன்னாங்க. அந்த கருத்து உண்மையாக பொய்யான்னு தெரியலன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்கிறேன், வலியுறுத்துகிறேன். உண்மையாக இருந்தாலும் கண்டிப்பாக தெரிவிங்க, பொய்யா இருந்தாலும் கண்டிப்பாக தெரிவிங்க. ஏன்னா பண்ணையில் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேங்க, ஒரு பத்து ஆடு கண்டிப்பாக வச்சுருந்தீங்கன்னா தாயாடு கண்டிப்பாக பண்ணையில் ஒரு கெடா, ஒரு மேட்டுக்குன்னு கண்டிப்பாக ஒரு கெடா கண்டிப்பாக இருக்கணுங்க. இல்லைனாக்கா நம்ம வளர்ச்சி அடுத்த பண்ணையிலேருந்து வரக்கூடிய லாபங்கள் கண்டிப்பாக ஒரு ஐம்பது பர்சன்டாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அது ஹீட்டு பருவத்துக்கு வரும்போது அதுக்குண்டான ஆண் ஆடு இருந்தால் மட்டும்தான் அது அப்போதைக்கு சரியாகுங்க. இல்லைனாக்கா கண்டிப்பாக சரியாகாது. கண்டிப்பாக நமக்கு நஷ்டமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த தப்பை பண்ணிடாதீங்க. எனக்கு தெரிஞ்ச திரும்ப நான் சொல்கிறேன், நீங்கள் பத்து ஆடுக்கு மேலே வச்சுருக்கும் போது கண்டிப்பாக ஒரு கிடாய் வச்சுருங்க. இன்னொரு விஷயம், கெடா வச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பண்ணையில் வந்து ரெண்டு கெடா வச்சுருக்காங்க. ரெண்டு கெடா வச்சுருந்தாக்கா அது பெரிய பிரச்சனையாக வருதுங்க. ஒன்றோட ஒன்று முட்டிக்குது, பெரிய கடை வந்து சின்ன கடை உடச்சி தள்ளி விட்ரும், முட்டி தள்ளி விட்ரும், இந்த மாதிரி பிரச்சனையும் வருதுங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணையில் பத்து ஆடு இருந்ததுன்னா ரெண்டு கிடா வச்சுருக்காங்க. ஒரு ஒரே ஒரு கிடா போதுமானதாங்க. ரெண்டு கிடா வச்சுருந்தீங்கன்னாக்கா ஒரு கிடா கட்டி வச்சுருங்க. ஏன்னா இப்போ ஆடுகள் நிறையா இருக்கும்போது கண்டிப்பாக ரெண்டு கிடா வச்சுருக்கலாம். ஒரு இருபது ஆடு இருக்குன்ட்டு முப்பது ஆடு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு கிடா வச்சுருக்கலாங்க. ஏன்னா இப்போ இது வந்து மாமாவோட கிடா தாங்க, கோயிலுக்கு விட்டுருக்குறாங்க. முழு கருப்பு இருந்தால் கோயிலுக்கு நேந்தி விட்டுருவாங்க. அதில் கோயிலுக்கு விட்டுருக்காங்க. அவங்களுக்கு மேய்க்கிறது இடம் இல்லாத நம்ம பண்ணையில் விட்டுருக்குறாங்க. இந்த மாதம் கண்டிப்பாக தை மாதம் பிறக்கும் போது கண்டிப்பாக பிடிச்சிக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ திரும்பவும் சொல்கிறேங்க, ஒரு கிடா கண்டிப்பாக பண்ணையில் வச்சுருங்க. நன்றி, வணக்கம்.